ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொளிகள் உங்களுக்கு உடனே வரும். அடுத்தபடியாக ஜாதகம் நிறைய பேர் பார்க்கணுன்னு வரீங்க. அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜாதகம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே நமக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்தோஷக்காரகனே அந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிரம் அப்படின்னாலே, சுக்கிலம் அப்படின்னாலே வெள்ளை, எல்லாமே சந்தோஷம். அந்த சந்தோஷக்காரகன் இதுவரைக்கும் மீன ராசியில் உச்சமடைஞ்சு சூப்பராக இருக்கார். முன்னாடி ராகுவோட சேர்ந்திருந்தார், அப்புறம் ராகு பெயர்ச்சி ஆகிட்டார். இப்போ சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி அங்கே வந்து இப்போ சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருந்தார். இப்போ வந்து இந்த மீன ராசியை விட்டு விலகி மேஷ ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் 31/5/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 30 நாட்கள் மேஷ ராசியில் செவ்வாயோட வீட்டில் பயணம் பண்ண போகிறார். இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 31/5/2025 முதல் 13/6/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். 14/6/2025 முதல் 25/6/2025 வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரம், அவரோட நட்சத்திரங்கிறது அந்த நட்சத்திரத்தில் பரணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். 26/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த 30 நாட்கள் மேஷ ராசியில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை kannirasi நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. உங்களுக்கு சுக்கிர பகவான் அற்புதம் தான் நான் சொல்லுவேன் எப்போவுமே. சுக்கிர பகவான் பேச்சும் போதெல்லாம் ஏன் அப்படின்னா, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி, 2 9 குடையாதிபதி. தனம் எவ்வளோ வந்தாலும் பரவாயில்லைங்க, அதை பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதுதான் மெயின். அந்த 2 9 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தாலும் உங்களோட கலத்திர ஸ்தானமாக 7ஆம் இடத்துல இருந்துட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்தார். இல்லைன்னு சொல்ல முடியாது, சனீஸ்வர பகவான் அங்கேயே இருக்கார். ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கிற இந்த ராகு பகவான் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்தார், கொடுத்துட்டு இருக்கார் உங்களுக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் குடும்பத்தில் கொஞ்சம் அந்த சலசலப்பு இருக்குது. கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரியான ஒரு இந்த மேகக்கூட்டம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மழை வருமா வராதா, வரும் ஆனால் வராது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி குடும்பத்தில் இந்த பிரச்சனைகள் எப்படா தீரும், அதுவே உங்களுக்கு மனசில் வேதனை. இதுதான் போயிட்டுருக்கு.
எவ்வளவோ சமாளிக்கிறீங்க. ஆனால் குரு இப்போ ஓரளவுக்கு வந்து குரு கொஞ்சம் ஃபேவராக இருக்கார், சந்தோஷம் இருக்குது. ஆனால் நிம்மதி இல்லை. கரெக்டாக குடும்பத்தில் நிம்மதி இல்லை. ஏன்னா 7ஆம் இடத்துல உச்சம் வேற. வாழ்க்கை துணையை திருப்திப்படுத்த முடியல, கூட்டாளிகளை திருப்திப்படுத்த முடியல, தொழில் வியாபாரத்தில் நண்பர்களை திருப்திப்படுத்த முடியல, ஏகப்பட்ட குழப்பங்கள். ஏன்னா அவங்களோட விருப்பங்கள் பெருசாக இருக்குது. அந்த பெருசாக இருக்கிற விருப்பங்களை உங்களால் பூர்த்தி பண்ண முடியல. அதனாலே உங்களுக்கு மனசில் ஒரு டென்ஷன், குடும்பத்தில் ஒரு டென்ஷன். அந்த வகையில் இப்போ களத்திரஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிர பகவான் இப்போ அஷ்டம ராசியான 8ஆம் இடத்துக்கு வர்றார். 8ஆம் இடம் அப்படிங்கும்போது மறைவு. மறைவு அப்படிங்கும்போதே என்ன அப்படின்னா உங்களோட முன்னேற்றத்தை அற்புதமாக கொடுப்பார். மறைந்து எப்படின்னா திடீர்னு ஒரு வருமானம் வரும். ரொம்ப நாளாக வருமானம் இல்லையே நினச்சிட்டு இருப்பீங்க. அது எப்படியோ ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வரும் கண்டிப்பாக. அதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், எப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும் கமெண்ட்ஸில். ஏதோ ஒரு வகையில் ஒரு வருமானம் ரொம்ப நாளாக ஏதோ ஒன்று எதிர்பார்த்துன்னு இருப்பீங்க, வராமல் இருந்திருக்கும், அது இப்போ வரும். அதுமாதிரி குடும்பத்தில் முதல்ல குழப்பங்கள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த அந்த விரிசல்கள்லாம் கண்டிப்பாக மறையும். அந்யோன்யம் அதிகமாகும். ஏன்னா 8ஆம் இடம் மறைவுனாலும் அப்படியே உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். 31/5/2025 முதல் 13/6/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் வரார். அவர் எந்த இதில் வந்தாலும் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா கேது ஞானக்காரகன், ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துருவார். ஏற்கனவே நீங்கள் அடிபட்டு அடிபட்டு ஞானத்தை அதிகமாகவே நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்களில், தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப விசேஷம். 14/6/2025 முதல் 25/6/2025 வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட நட்சத்திரமே. இப்போ உங்களோட விருப்பங்கள்லாம் பூர்த்தி ஆகும். வருமானம் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு கண்டிப்பாக வரும். அதுவும் இந்த ஆட்டோ, ட்ரக்கு இதெல்லாம் ஓட்டுறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் டபுள் இன்கம் வரத்துக்கு வாய்ப்பு. அவர் சாதாரணமாக இன்றைக்கி எடுக்கும்போது அவங்க பிளான் பண்ணுவாங்க, எனக்கு இன்றைக்கி ஒரு 1000 ரூபாய் வந்தால் போரும்ப்பா, பெட்ரோல் டீசல்லாம் போட்டு சர்வீஸ்க்கெலாம் எல்லாம் பண்ணி எனக்கு ஒரு 1000 ரூபா வந்தால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. 2000 ரூபா வரும். இந்த காலகட்டம் ஒரு வருமானத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். அதேமாதிரி இந்த நேரத்தில் உங்களோட தேஜஸ் அப்படியே மினுமினுக்கும். அப்படியே அதாவது தேகம், அதுதான் தேஜஸ். அப்படியே முகத்திலே ஒரு பொலிவு இருக்கும். ரொம்ப அப்படியே ஒரு இறங்கி போயிருந்தீங்க, இப்போ முகத்தில் ஒரு பொலிவு இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். 26/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் உங்களது விரையாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். செலவுகள் திடீர்னு எதிர்பாராத விதத்தில் வந்து சேரலாம். மறைவான செலவுகள் கூட வரலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? மறைவான செலவுகள், உடம்பை கவனிச்சுக்கங்க. அதைத்தான் நான் சொல்ல வரேன். மறைவான செலவுகள், மருத்துவ செலவுனாலே மறைவு தாங்க.
அதனால உடம்பை கவனிச்சுக்கோங்க. சில பேருக்கு இந்த சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். திருமணமாகாத குழந்தைகள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நல்ல வரன் அமையும். டக்குன்னு அதுவே செலவு தானுங்க. டக்கு டக்குன்னு அதுக்கு ஒரு பொண்ணை பார்த்து பையனை பார்த்து முடிச்சு போயிடுது அப்படின்னாலே அடுத்தடுத்து அடுத்து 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 போயிட்டே இருக்கணும். ஜாதகம் பார்த்தாச்சு, பிடிச்சி போச்சு, ரெண்டு பேருக்கும் மனப்பொருத்தமும் வந்துருச்சு, ரைட். அப்போ அடுத்து ஒன்று ஒன்றா இருக்கு பாருங்க அந்த வேலைகள். அப்பா அந்த மாதிரி சுப செலவுகள் வரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். அன்னலட்சுமியை வழிபாடு பண்ணுங்கோ. அன்னலட்சுமி தான் அன்னம். அன்னம்னா என்ன? சாப்பாடு, சாதம். உடல் ஆரோக்கியம் திருப்தியாக இருக்கும். எப்போ நம்ம எவன் ஒருவன் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக ஒரு உணவை உண்ணுகிறானோ அவன்தான் உலகிலேயே பாக்கியசாலி. எந்தவித பிரச்சனையும் இருக்கக்கூடாது. கரெக்டாக அந்த நைட்டானா 8 மணிக்கு உட்காந்து சாப்பிட்றானா திவ்யமாக அவன்தான். அதேமாரி மத்தியானம் 1 மணிக்கு உட்காந்து சாப்பிட்றானா அவன்தான். நல்ல இது வேண்டாம் அது வேண்டாம், ஐயோ உருளைக்கிழங்கா வேண்டாம், சுகர் இருக்குது, இதுவா தயிர் வேண்டாம், கறி பொரியல் அது வேண்டாம், இது வேண்டாம், சாதம் கொஞ்சமாக வைங்க. எல்லாம் சாப்பிட்டு இருக்கான் பாருங்க, அவன் தாங்க ஆரோக்கியவான். ஆக இந்த அன்னலட்சுமியை நீங்கள் வழிபாடு பண்ணினாலே உங்களோட தேக ஆரோக்கியம் அப்படியே அற்புதமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்களும் அஷ்டமராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் விருப்பத்தை பூர்த்தி செய்து கொடுப்பார். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலமாக ஓம் ஸ்ரீ அன்னலட்சுமியே நமக, இந்த ஒரு சிறு பரிகாரத்தின் மூலமாக 2, 9 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் உங்களது அஷ்டமராசியில் மறைந்து சில அற்புதமான நன்மைகளை கண்டிப்பாக வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.